எப்பவுமே ஒரு நல்லது நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக பெருமைப்படக்கூடிய விதத்துல ஒரு நல்லது நடந்துட்டு, அதுவும் குறிப்பா இந்தியாவில் மட்டும் நடந்துச்சுன்னா அதுக்கு உடனே ஒரு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கும். இப்போ அந்த மாதிரி ஒன்று தான் வந்திருக்கு. எங்க எதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். பார்த்துடலாம். IMF வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, India leads the world in fast payment due to Unified Payments Interface UPI அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது IMF highlight that India's rapid adoption of Unified Payment Interface UPI has made it the global leader in fast payment, revolutionizing the country's digital payment ecosystem அப்படின்னு IMF மிக மிக விரைவான பண பரிவர்த்தனை உலக அளவுல பார்த்தோன்னா இந்தியாவில தான் நடக்குது. மற்ற இடத்துலலாம் நான் திருப்பி சொல்றேன், இந்த ஸ்விஃப்ட் அப்படின்னு ஒரு சிஸ்டம் போனீங்கன்னா 48 மணி நேரத்துல 72 மணி நேரம் கூட ஆகும் சமயம். சில பேர் சொல்லியிருந்தாங்க அந்த இதுல RTGS இல்ல சார் உடனே ஆயிடணும். சில சமயம் தான் உடனே ஆகும் RTGS. அதுல டிராபிக் இருந்ததுன்னா சார் மத்தியானம் பாருங்க சார், மத்தியானம் வரைக்கும் பாருங்க சார், இல்லைன்னா போன் பண்ணுங்க சார்னு பேங்க் எத்தனையோ தூரம் நானே அனுபவிச்சேன். சில சமயம் சாயங்காலம் தான் ஆகும் RTGS. UPI மூலமாக நடக்கக்கூடிய பண பரிவர்த்தனை உலக அளவுல இந்தியாவில தான் பெஸ்ட். அது என்னன்னா அதை வந்து மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. மேல்மட்டத்திலிருந்து அடிமட்டம் வரைக்கும் எல்லாராலும் சாதாரண ஒரு ஸ்ட்ரீட் வெண்டர் முதற்கொண்டு அதை ரொம்ப சுலபமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்துல அது அமைந்திருக்கு. அதனால இது சாத்தியமாயிருக்கு அப்படின்னு சொல்லி IMFல வந்து பாராட்டு மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. செய்தியாயும் வந்திருக்கு. உடனே பொறுக்காது எல்லாருக்கும். இது எப்படி இந்தியா பண்ணா வளர்ச்சி அடைந்துட்டு வருதா, நிதி மேலாண்மையில இப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியா அப்படின்னு ஆரம்பிச்சிட்டோம். இந்தியாவின் டெக் சிட்டி என்று பெருமையாக அழைக்கக்கூடிய பெங்களூர்ல சில வேண்டாத நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதை பத்தி பார்க்கலாம் என்ன அப்படிங்கிறது. இதுக்கு நடுவில் இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். விசா மாஸ்டர் கார்டு ரெண்டு இருக்கு. விசா கார்டு இருக்கு, மாஸ்டர் கார்டு. இது கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு ரெண்டுத்துலயுமே இருக்கு. அவங்க தான் இந்த பண பரிவர்த்தனை கார்டு மூலமாக, டிஜிட்டல் கரன்சின்னு சொல்லுவோம், அது மூலமாக செய்யக்கூடிய பண பரிவர்த்தனை. விசா வந்து கிட்டத்தட்ட 170 நாடுகள்ல இருக்கு. 170ல இருந்து 180 நாடுகளுக்குள்ள எல்லா நாட்டிலையும் இந்த விசா அப்ரூவ்டு கார்டு அவங்க புழக்கத்துல வச்சிருக்காங்க. ஆனா இந்த UPIன்னு சொல்லக்கூடிய unified payment interface, UPI, BHIM, Google Pay எல்லாமே இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 இல்ல மேக்சிமம் 9 நாடுகள். இப்ப பாரத பிரதமர் வந்து 4 நாடுகள் சுற்றுப்பயணம் போயிட்டு வந்ததுல இன்னும் 2 நாள் சேர்ந்து பல பேர் சேர்றதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. 7 நாட்டுல இருக்கிறது விசாவை விட அதிக பரிவர்த்தனை நடந்தது. UPI மூலமாக நடக்கக்கூடிய நம்பர் ஆஃப் அது வந்து அதிகரிச்சிருக்கு, வால்யூமும் அதிகரிச்சிருக்குன்ற. அதனால விசா போன்ற பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் UPI மேல ஒரு கோபம் இருக்கத்தான் இருக்கும். இப்ப என்ன ஆயிருக்கு பெங்களூர்ல அப்படின்னா, ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ், ஹோட்டல்ஸ், கார்னர்ல இருக்கிற இந்த சாட்வாலா அந்த மாதிரி சொல்லக்கூடிய கடைகள், பஜ்ஜி போண்டா அந்த மாதிரி கடைகள்லாம், அதுக்கப்புறம் வெஜிடபிள் வெண்டர்ஸ், ஃப்ரூட் வெண்டர்ஸ், சின்ன சின்ன கடைகள், அவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த QR கோடு இருக்கு இல்லைங்களா, குவிக் ரெஸ்பான்ஸ் கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா டக்குன்னு உடனே அவங்க பேர், அக்கௌண்ட் எல்லாம் வந்துடும். நீங்கள் அந்த அமௌண்ட் போட்டுட்டு உங்க பின்னை போட்டீங்கன்னா முடிஞ்சது வேலை. அந்த QR கோடுக்கு ரெட்டில் கிராஸ் பண்ணிட்டு ஒன்லி கேஷ் அப்படின்னு எழுதிட்டாங்க. இனிமே இந்த இடத்துல யூபிஐ செல்லாது, நாங்க வாங்க மாட்டோம், யூபிஐ மூலமான பண பரிவர்த்தனை இனிமே நாங்க எடுக்க மாட்டோம். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ், சின்ன சின்ன கடைகள், சிறு தொழில் செய்வோர், இவங்க எல்லாருக்கும் ஜிஎஸ்டியில இருந்து நோட்டீஸ் வந்திருக்கு, நீங்க டாக்ஸ் கட்டணும்னு அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. இதை வந்து முன்னெடுத்து செய்யறதுக்கு யார் வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அட்வொகேட் வினய் கே ஸ்ரீனிவாசா அப்படிங்கிறவர். இவர் வந்து ஒரு joint secretary federation of Bangalore vendors association அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருக்கார். இவர் என்ன சொல்றாருன்னா, முக்கியமா இரண்டு பாயிண்ட குறிப்பிட்டு சொல்றாரு. ஒண்ணு வந்து டாக்ஸ் அத்தாரிட்டிஸ் வந்து இவங்களை ஒரு கடுமையான இந்த வெண்டர்ஸ் மேலையும் சிறு தொழில் செய்வோர்கள் அவங்க மேலையும் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்கிற பயம் வந்திருக்கு அப்படிங்கிறாரு. எடுக்கல, இன்னும் எதுவுமே இன்னும் ஆதாரப்பூர்வமா எதுவும் வரல, வெறும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த பயம் அவங்களுக்கு வந்ததுனால எதுக்கு இது தலையெழுத்து, இது வந்து வேண்டாம், நம்ம கேஷ்லயே வியாபாரத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயப்படுறாங்க. இன்னொன்னு வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க டாக்ஸ் கட்டல, உங்க பேர்ல வந்து சில இந்த மாதிரி வழக்குகள்லாம் இருக்கு அப்படின்னு இருந்ததுன்னா, லோக்கலாக இருக்கக்கூடிய முனிசிபாலிட்டி அத்தாரிட்டிஸ், பெங்களூரு மகாநகர் பாலிகை அந்த முனிசிபாலிட்டி இருக்கு இல்லையா, அந்த அதிகாரிகள் வந்து இவங்களை பலவிதமான சங்கடங்களுக்கு உள்ளாக்குவார்கள், தொந்தரவு செய்வாங்க, ஹராஸ்மெண்ட் அப்படிங்கிறத அதை பண்ணுவாங்க. அதுக்கும் சேர்ந்து பயப்படுறாங்க. ஒரு கட்டத்துல வந்து அவங்களை அந்த இடத்துல இருந்து விரட்டி விடுவார்கள், எவிக்ஷன் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்திருக்கு. இதுதான் இந்த ரெண்டு முக்கியமான பாயிண்ட அந்த Vinay K Srinivasa, joint secretary of vendors federation association சொல்லியிருக்காங்க. இதை தவிர முன்னாள் கமர்ஷியல் டாக்ஸ்ல இருந்தக்கூடிய ஒரு மேல் அதிகாரி ஒரு HD Arunkumar அப்படின்னு, அவர் அடிஷனல் கமிஷனரா கமர்ஷியல் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்தார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஆமா இந்த மாதிரி நோட்டீஸ் கொடுக்கறது வந்து டாக்ஸ் அத்தாரிட்டிஸ்ல இருந்து வரக்கூடியதுதான், அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா நீங்க டாக்ஸ் கட்டணும், அதற்கான வருமான வரம்புக்கு மேல வியாபாரம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு டாக்ஸ் அத்தாரிட்டிக்கு தான் இருக்கு தவிர வெண்டர்ஸுக்கு கிடையாது. இவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. ஏன்னா டாக்ஸ் யாரு கேட்கிறாங்களோ அந்த அதிகாரிகள் தான். ஆமா, என்ன உச்ச வரம்பு அப்படின்னா 40 லட்சம் சிறு வியாபாரிகள், சர்வீஸ், இப்ப சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இல்ல டாக்டர், இந்த மாதிரி சர்வீசஸ் இருக்காங்களா, ப்ரொஃபஷனல் சர்வீசஸோ மற்ற சர்வீஸ், அவங்களுக்கு 20 லட்சம். இந்த 20 லட்சத்தை தாண்டி போனாலும் 20,01,000 வந்தாலே நீங்க ஜிஎஸ்டி கட்டணும், குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ். அதுக்கப்புறம் அதே மாதிரி 40 லட்சத்துக்கு மேல வியாபாரம் நடந்துச்சுன்னா சிறு குறு தொழில் செய்யறவங்க, இந்த வெண்டர் எல்லாருமே அவங்க 40 லட்சம் ஒரு வருடத்துல அதிகமான 40,00,500 ரூபாய் வந்தா கூட நீங்க டாக்ஸ் கட்டணும் அப்படிங்கிறது வர இதெல்லாம் கைட்லைன்ஸ், ஜிஎஸ்டினால ஒப்புக்கொள்ளப்பட்ட கைட்லைன்ஸ். அது யார் கையெழுத்து போட்டு எல்லாம் பண்ணிருக்காங்க? மாநில அரசுகள் தான் பண்ணிருக்காங்க. இது மத்திய அரசு சார்ந்த விவகாரமே கிடையாது. எல்லா மாநில அரசும், அதாவது எதிர்கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய எல்லா மாநில அரசுகளுமே ஒரு தவறான பரப்புரைய மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஜிஎஸ்டி வந்து எல்லாமே மத்திய அரசு சார்ந்தது, மாநில அரசுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாதுங்கிற மாதிரி பேசுறாங்க. நான்சென்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு ஒரு மேற்பார்வையாளர், ஒரு கண்காணிப்பாளர், அவ்வளவுதான். மத்திய அரசு தொகுப்புல வரக்கூடிய பணத்தை பங்கீடு செய்து மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அதுதான் அவங்களுடைய ரெண்டு பார்ட். ஜிஎஸ்டி வந்து அவ்வளவு மோசமான ஒரு தவறான பரப்புரையும் புரிதலும் பல எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள்ல தீவிரமாக பரப்புரை செஞ்சுட்டாங்க. மக்களும் அதை நம்புறாங்க. அதுதான் ஆச்சரியகரமான விஷயம். ஸோ இந்த த்ரெஷோல்டு லிமிட்னு சொல்லக்கூடிய சிறு குறு தொழில் அதிபர்களுக்கு 40 லட்சம், சர்வீஸ் ப்ரொவைடர்ஸுக்கு வந்து 20 லட்சம். இதுக்கு மேல போச்சுன்னா டாக்ஸ் அத்தாரிட்டிஸ், அதாவது அந்த அதிகாரிகள் அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, நாங்க 2022-23 புள்ளி விவரங்களை எடுத்தோம், பல பேருனுடைய பேங்க் அக்கௌண்ட் இதெல்லாம், அதன்படி பார்த்தா உங்களுடைய வருமானம் எந்த அளவுக்கு உச்ச வரம்பு வச்சிருக்கோமோ இந்த 40 லட்சம் 20 லட்சம் அதுக்கு மேல போகுது. அதனால நீங்க நியாயமா நேர்மையா ஒரு நாட்டுப்பற்றோட வரி கட்ட வேண்டியது அவசியம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுல வந்து ஒரு சிலர் உதாரணம் எல்லாம் கூட நான் படிச்சேன். என்ன அப்படின்னா, ஜிஎஸ்டி டாக்ஸ் அத்தாரிட்டிஸ் இருக்காங்களா, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள்லாம் ஒரு உதாரணம் சொல்லினாங்க. நாங்க வந்து ஒரு ஹோட்டல் வாசல்ல நின்றுட்டு இருந்தோம், 3 பேர். உள்ள வந்து ஒரு ஃபேமிலி போகுது, 2 ஃபேமிலி போகுது மாதிரி போய் அவங்க போயிட்டு சாப்பிட்டுட்டு வராங்க. அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சு அவங்க கிட்ட எதேச்சியா நாங்க கேட்கறோம், நீங்க எவ்வளவு சாப்பிட்டீங்க, எவ்வளவு பில் ஆச்சுன்னு. அவங்க 1200, 1400, 2000 அந்த மாதிரி சொல்றாங்க. நாங்க அதெல்லாம் குறிப்பெடுத்து வச்சுக்கிட்டோம். ஒரு மணி நேரத்துல இத்தனை, ஒரு நாளைக்கு இவ்வளவு பேர் வராங்கன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு தோராயமா ஒரு கணக்கு போட்டு நாங்க அவங்க கிட்ட போய் அந்த ஹோட்டல் முதலாளி கிட்ட, அப்ப உங்களுடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாம் காமிங்க, எவ்வளவு வாங்கியிருக்கீங்க, என்ன செஞ்சிருக்காங்க. இது ஒரு விதமா நாங்க கணக்கெடுத்தோம். இன்னொரு விதமா எப்படி கணக்கெடுத்தோம்னா, அந்த ஹோட்டல் முதலாளி வந்து சாப்பாடு உணவுப் பொருட்களை செய்யறதுக்கான பொருட்களை வாங்கியிருப்பாரு இல்லைங்களா, வெஜிடபிள்ஸா இருக்கட்டும், ரைஸா இருக்கட்டும், கோதுமையா இருக்கட்டும், எதுவாக இருக்கு, ஆயில், பட்டர், எதுவானாலும் இருக்கட்டும், அது மற்றபடி அவருக்கு அங்க வேலை செய்யக்கூடியவருக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம், இதெல்லாம் வச்சு ஒரு கால்குலேஷன் போட்டு நாங்கள் பார்த்ததுல அதிக அளவுல வியாபாரம் நடந்தது. உச்ச வரம்பு 40 லட்சம்னா அதுக்கு மேலேயே நடந்தது. அதனாலதான் நாங்க அவங்க கிட்ட ஏன் வரி கட்ட மாட்டேங்கிறீங்க, கட்டுங்க அப்படின்னு சொல்றோம். சோ இது ஒரு பக்கம் இருக்குங்களா. சில முன்னாள் டாக்ஸ் அதிகாரிகளா இருந்தவங்க, வரி வசூல் செய்ய அந்த அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்த அதிகாரிகள், அப்புறம் சில பேர் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அந்த மாதிரி இருக்கக்கூடிய அவங்களுடைய ஒப்பீனியன் ஒன்று சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கர்நாடக அரசு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்துல இருக்காங்க. 2025-26 பட்ஜெட் படி 1.25லிருந்து 1.4 லட்சம் கோடி வரைக்கும் வரி அவங்க வசூலிச்சு ஆகணும். அரசாங்கம் வந்து ஆட்சியில் இருப்பவங்க வந்து அதிகாரிகளை ப்ரெஷரைஸ் பண்றாங்க. அதனால அதிகாரிகள் உடனே தனக்கு கீழே இருக்கிறவங்களை ப்ரெஷரைஸ் பண்ணி இந்த மாதிரி போய் பல முன்னெடுப்புகளை செஞ்சு இந்தந்த இடத்துல எல்லாம் அதிக வியாபாரம் ஆயிருக்கு, அதனால நீங்க வரி கட்டித்தான் ஆகணுங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. இப்ப கேஷ் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அதுக்கு ரெக்கார்டு இருக்காது. நீங்க யூபிஐ மூலமா செஞ்சீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்ல வந்துரும். அதனாலதான் பல சிறு குறு தொழில் செய்பவர்கள் எல்லாருமே எங்களுக்கு இந்த யூபிஐ வேணாம், நாங்க வந்து நேரா காசை கொடுங்க, இனிமே டிஜிட்டல் பண பரிவர்த்தனையே கிடையாதுங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. எலக்ட்ரானிக் சிட்டின்னு வச்சிருக்காங்க. இந்தியாவின் டிஜிட்டல் நகரம்னு சொல்லக்கூடியது, டெக்னாலஜி நகரம்னு சொல்லக்கூடிய பெங்களூர்ல இப்படி ஒரு ஆபத்து சூழ்ந்திருக்குங்கிறத பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இது ஒரு தவறான முன்னுதாரணம், இதை வந்து வளர விடக்கூடாது, இந்தியா டிஜிட்டல் பேமெண்ட்டுக்கு போய்தான் ஆகணும், இது வந்து டிஜிட்டல் இந்தியாவாக ஆகித்தான் ஆக வேண்டும், அதனால பல தவறுகள் நடக்கக்கூடியதை தடுக்க முடியும், கொஞ்சம் கொஞ்சமா தான் இது செய்ய முடியும், உடனடியாக வந்து எல்லாமே பிளாக் மணியை கம்ப்ளீட்டா ஒழிச்சிட்டேன்னு சொல்ல முடியாது, கருப்பு பண பரிவர்த்தனையை நிறுத்த முடியாது. அப்படியே இதெல்லாம் ஒரு ஒரு முன்னெடுப்பா செஞ்சு தான் கருப்பு பண பரிவர்த்தனையை ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து அதுக்கப்புறம் முழுமையான ஒரு தீர்வு அடையணும்னா இந்த டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை தடுக்கக்கூடாது, நிறுத்தக்கூடாது அப்படின்னு பல வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க கூடவே என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கெல்லாம் முழு முதற் காரணம் நத்திங் பட் பாலிடிக்ஸ், அரசியல் தவிர வேற எதுவுமே கிடையாது. 52,000-லிருந்து 55,000 கோடி வரைக்கும் கர்நாடக மாநில அரசுக்கு இலவசங்கள் கொடுப்பதற்கே தேவைப்படுது. இந்த இலவசங்களை மக்கள் கேட்கவே இல்லை. ஆட்சி அதிகாரத்தை தாங்க பிடிக்கணும் அப்படிங்கிற ஹோதால இலவசமா பஸ், மக்களுக்கு பணம், பெண்களுக்கு பணம், அது எலக்ட்ரிசிட்டி, ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி, இதெல்லாம் கொடுத்து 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 கடன் சுமையில சித்தராமையா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டே விட்டாரு. உங்களுக்கு ரோடு வேணுமா இலவசம் வேணுமா? ரோடு வேணும்னா இலவசம் கிடையாது, இலவசம் வேணும்னா ரோடே கிடையாது அப்படிங்கிறாரு. அப்ப வாகனங்கள்லாம் எப்படி ஆகும்? யோசிச்சு பாருங்க. 1000 ரூபாய் வாங்குறீங்க, உங்ககிட்ட இருக்கிற ஸ்கூட்டரோ இல்ல மோட்டார் சைக்கிளோ இல்ல காரோ பழுதாச்சுன்னா 10,000 ரூபாய் போயிடும் மாசம். ரோடு அவ்வளவு லட்சணத்துல இருக்கு, டிராபிக் ஜாம் பயங்கரமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் கேள்வி கேட்கிறாருன்னா நீங்க யோசிச்சு பாருங்க. இலவசம் வேணுமா ரோடு வேணுமான்னு கேட்கிறாரு அவரு, பொது வெளியில கேட்கிறாரு அவர் அது மாதிரி. அதனால இந்த இலவசம் எல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு மக்கள் தான் முன்னெடுக்கணும், மக்கள் தான் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். கம்ப்ளீட்டா எங்களுக்கு வேணாம், நல்ல ஆட்சியை கொடு, நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொடுன்னு அவங்க தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் எழுத ஆரம்பிச்சுட்டாங்க, பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு இல்லைங்களா? யார் யாரெல்லாம் இந்த யூபிஐ இருந்தா தான் நான் பணம் வியாபாரம் செய்வேன், யூபிஐ இல்லைன்னா நான் வந்து கேஷ்ல தான் வியாபாரம் செய்வேன் அப்படின்னு சொல்றவங்கள மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, காசு கையில கொடுத்தா தான் வியாபாரங்களை பாய்காட் பண்ணுங்க, அவங்கள ஒதுக்குங்க, யூபிஐ மூலமாக பண பரிவர்த்தனை செய்பவர்களை மட்டுமே நீங்க வியாபாரம் நடத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி அவங்க கடுமையா சாடி இருக்காங்க. இது மிக மிக ஒரு தவறான இது. இதுக்கு நடுவுல என்ன பேச்சு அடிபட்டு இருக்குன்னா, ஒருவேளை பெங்களூர்லயும் கர்நாடகாலையும் இந்த யூபிஐ மூலமாக செய்யப்படும் பண பரிவர்த்தனை ஒரு அளவுக்கு குறைந்து ஆல்மோஸ்ட் குறைஞ்சிடுச்சு அப்படின்னா, இனிமே அது வந்து அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி வந்ததுன்னா இந்தியாவினுடைய பெருமையை சீர்குலைத்ததாக ஆகிவிடும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா காங்கிரஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, தான் ஆட்சியில் இருக்கக்கூடிய தெலுங்கானா, ஹிமாச்சல் பிரதேஷ், அப்புறம் தன்னுடைய கூட்டு இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய பஞ்சாப்ல இருக்க ஆம் ஆத்மி பார்ட்டி, இங்க எல்லாத்துலயுமே நம்ம பரவலா இதை நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டோம்னா டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிற கனவே சீர்குலைந்து நொறுங்கி விழுந்து விடும். அதுக்கப்புறம் யூபிஐயாவது இதுவாது வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் பாராட்டி நாங்களும் இதை எடுத்துக்கிறோம்னு சொல்றதெல்லாம் அவங்க எல்லாம் கைவிட்டுருவாங்க, ஆட்சி அவுட் அப்படிங்கிற மாதிரி. இது ஒரு பக்கம். ரெண்டு விதத்துல இந்த காங்கிரஸ் ஆட்சிகள் வந்து அட்டாக் பண்றாங்க. ஒண்ணு வந்து இந்த டிஜிட்டல் பேமெண்ட் யூபிஐ சீர்குலைக்கணுங்கிறது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இதுதான் ஹிடன் அஜெண்டா. ஜிஎஸ்டி மேல மக்களுக்கு ஒரு வெறுப்பை வரவழைச்சிட்டாங்க. அது பாருங்க, அநியாயமா உங்க மேல ஜிஎஸ்டி போடுறாங்க, அதனாலதான் இந்த டிஜிட்டல் பேமெண்ட்டை நீங்க யூபிஐ தவிர்த்து விடுங்கள், எல்லாமே கேஷாவே வியாபாரத்தை செய்யுங்க, நாங்களும் கேஷாவே கொள்ளையடிக்கிறத நடத்தி காமிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இப்ப முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.